ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அட்ராக்கான வீடியோ பார்க்க போகிறோம். இதை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. வந்து பா இப்போ வந்து ஒரே ஒரு வீடியோவில் ஒரு ஒரு மூணு டிப்ஸு சொல்ல போகிறேன் செடிங்களுக்கு போடுறதுக்கு. தவறாமல் பாருங்கள். பார்த்து நீங்களும் அது போல் செஞ்சிங்கன்னா உங்கள் செடிகள் நல்லா வரும். பூ பூக்கும், காய் காய்க்கும். எல்லா செடிங்களுக்கும் போடலாம், செடிங்களுக்கும் போடலாம். மேலே எடுத்து நம்ம தெளிச்சும் விடலாம். அந்த லிக்யூடாகவும் கொடுக்கலாம், அப்படியேவும் கொடுக்கலாம். வாங்க சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோ பாருங்கள் தவறாமல். இப்போது நான் ஃபுல் வீடியோ பண்ண போகிறேன். இதில் ஃபுல்லாக போட முடியாது. ப்ளீஸ் வந்து பாருங்கள், உங்களுக்கு யூஸாக இருக்கும். அதனால் மட்டும்தான் நான் சொல்கிறேன். எதுவும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. என்னோடய செடிங்க இப்படி போட்டு தான் அப்படி நல்லா தழைச்சி வர்றது. எல்லாம் ஒரு ஒரு செடிங்களும் நல்லா வரும் என்னோடய செடிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது முடிஞ்சு ஷார்ட்ஸில் போடுறேன் நான். ஃபுல் வீடியோ பாருங்கள்.